Kanni Theivam Thunai. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்லலாம் என்று நினைக்கிறேன். அதாவது சென்னையிலிருந்து அன்பு உறவு சேகர் அவர்கள் ஒரு கேள்வி எழுதி அனுப்பியிருக்கிறார். இதோ வாசிக்கிறேன். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. கன்னி தெய்வத்தின் மூத்த மகனே வணக்கம். நம்ம சேனல் ஆரம்பம் முதல் பதிவுகளில் இருந்து இன்றைய பதிவு வரை பார்த்து கேட்டு வருகிறேன். நான் கேட்க நினைத்த நிறைய கேள்விகளை நம் சேனல் உறவுகள் கேட்டு இருக்கிறார்கள். அதற்கு உங்கள் கன்னி பேச்சு, கனிவான பேச்சு மூலம் அனைவருக்கும் புரியும்படியாக மிக அருமையாக, பொறுமையாக, நிதானமாக பதில் சொல்லி உள்ளீர்கள். ஐயா, என் மனதில் உள்ள கேள்விகளுக்கு சந்தேகம் தீர்ந்தது, பதில் கிடைத்தது, மனதில் சந்தோஷம் பிறந்தது. மீண்டும் என் நினைவில் வரும் கேள்விகள், ஆலோசனைகளை நம் சேனல் பதிவு மூலமாக கேட்டு தெரிந்து கொள்கிறேன் ஐயா. ஐயா, நம்ம சேனல் பதிவுகள் அனைத்தும் கன்னி தெய்வத்தின் வழிபாடு முறையை கற்றுக் கொடுக்கும் பஞ்சாங்கம் புத்தகம் ஐயா. இது கன்னி தெய்வத்தை சரியான வழிபாடு முறையை பற்றி யாரும் இதுவரை சொல்லாத, எழுதாத, எக்காலத்திலும் அழியாத காவியம் இந்த சேனல், நம்ம சேனல். சேகர், சென்னை. நன்றி சேகர் அவர்களே. உங்களுடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் அருமையான எழுத்துக்கள். நீங்கள் குறைவாக பேசினாலும் நிறைவாக பேசுபவர், குறைவாக எழுதினாலும் நிறைவாக எழுதுபவர். உங்கள் மனது போல நிச்சயமாக நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். நம் சேனல் என்றும் அழியாமல் நிலைத்து நிற்கும். கன்னி தெய்வத்தின் பெயரை இந்த உலகம் முழுவதும் எடுத்துச் செல்ல இந்த சேனல் நமக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உண்டு. ஆகவே அன்பு உறவுகளே, ஒரு நாளும் சொல்லாத வார்த்தை, ஒரு நாளும் செய்யாத செயல் இன்று சொல்கிறேன். உங்களால் முடிந்தவரை நம் சேனலை ஷேர் ஷேர் செய்யுங்கள். உங்களால் முடிந்தவரை உங்கள் உறவுகளுக்கு இதை ஷேர் செய்து கன்னி தெய்வம் இருந்தால் இதை கேளு என்று கூறுங்கள். கேட்கட்டும், வணங்கட்டும், வாழ்வில் வெற்றியடையட்டும். எல்லா புகழும் கன்னி தெய்வத்திற்கே என்று உறுதியாக கூறிக்கொண்டு அடுத்ததாக முனுசாமி அனுப்பியதை வாசிக்கிறேன். ஐயா, ஒரு பொதுவான சந்தேகம். கன்னி தெய்வங்கள் நம் கனவில் நல்லதொரு வழிகாட்டியாக இருக்கும் பட்சத்தில் தீய சக்திகள் நம் கனவில் ஊடுருவி கனவில் வந்து நம்மை குழப்புமா ஐயா? கன்னி தெய்வம் துணை ஐயா என்று கேட்டிருக்கிறீர்கள். தீய சக்திகள் என்று வந்துவிட்டாலே அவர்கள் கனவில் மட்டுமல்ல, நினைவிலும் நேரடியாக வந்து நமக்கு வில்லங்கங்களை செய்வார்கள். ஆகவே கன்னி தெய்வமாகிய நியாயமாகிய ஒரு நல்ல தெய்வம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நாமெல்லாம் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள்.
ஒரு காலத்தில் நம் வீட்டில் ஒரு குழந்தை இறந்திருக்கிறது. அந்த குழந்தை இறந்த அன்னைக்கு அனைவரும் அழுதிருப்பார்கள். ஆனால் அந்த குழந்தை தான் கன்னி தெய்வமாக மீண்டும் வீட்டிற்கு வந்து அழுதவர்கள் மற்றும் அழ வருங்காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வரை அனைவரையும் பாதுகாப்பார்கள். தன் கொடி வம்சத்து பிள்ளைகளை எல்லாம் கொடிகட்டி பறக்க வைக்கச் செய்பவள் கன்னி தெய்வம். அந்த அளவிற்கு அந்த கன்னி தெய்வம் சொல்வார்த்தைகளை கேட்டு நடந்தால் வாழ்வில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். சொல்வார்த்தையை கேட்காமல் தவறு செய்துவிட்டால் வெற்றி என்ற வார்த்தைக்கு இடமே கிடையாது. மீண்டும் பாஸ்கரன் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அண்ணா, எங்கள் வீட்டில் சிட்டுக்குருவிகள் வருவது வழக்கம். ஒரு சிட்டுக்குருவி ஃபேனில் அடிபட்டு இறந்து போயிடுச்சு அண்ணா. இதை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கிறது அண்ணா. இதற்கு என்ன காரணம் அண்ணா? அன்பு உறவுகளே, தயவு செய்து இப்போ இந்த தம்பி கேட்ட மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன கேள்விகளெல்லாம் கேட்டு நம்முடைய பதிவையும் நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம். அது அதோடைய விதி. அங்கே ஃபேனில் அடிபட்டு இறக்கணுங்கிறது விதி, இறந்துடுச்சு. இதெல்லாம் என்ன காரணம் என்னான்னு தோண்டிட்டு இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் அடிபட்டு விடும், மனக்கவலைகள் அதிகரித்து விடும், பிரச்சனைகளையே நினைத்து கொண்டிருக்க தோன்றிவிடும். ஆகவே எதை பற்றியும் கலங்காதே, உன் நீ உண்டு உன் வேலை உண்டு என்று இரு என்பதுதான் உண்மை. சிட்டுக்குருவி அடிபட்டதையெல்லாம் நினைத்து வருத்தப்படலாமே தவிர அதனால் எதனால் அடிபட்டது என்றெல்லாம் அதனை யோசித்து கொண்டிருந்தால் கடைசி வரைக்கும் யோசித்து கொண்டே தான் இருக்க வேண்டியிருக்கும். ஸ்ரீ முத்துமாலை அம்மன் அன்பு தம்பி முத்துராஜ் அவர்கள் இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். பத்து பைசா செலவு இல்லாமல் அத்தைகளை நம்பி வரும் பிள்ளைகளுக்கு உங்கள் நேரத்தையும் ஒதுக்கி உணவும் உண்ணாமல் தூங்க நேரமும் இல்லாமல் கோடி கோடியாக கொடுத்தாலும் பேய்களை விரட்டக்கூட முடியாமல் அவதிப்படுகின்றனர். ஆனால் அத்தைகள் பேயை அழிக்க ஒரே நாளில் அழித்து விடுகின்றனர். அத்தைகளால் மட்டுமே முடியும் அண்ணா என்று அனுப்பியிருக்கிறார். உண்மைதான். ஆனால் அத்தைகளிடத்தில் வரும்பொழுது நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அத்தைகள் எதையும் செய்வதில்லை, அத்தைகள் வருவதே இல்லை. நம்பி வந்த பிள்ளைகளுக்கு அத்தைகள் அனைத்தையும் செய்து கொடுக்கிறார்கள். ஆகவே கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய குழந்தைகள் நம்பிக்கையோடு வழிபட வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் எந்த காரியத்திலும் இறங்காதீர்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது அல்ல. ஹரிஸ் கிச்சன் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். வணக்கம் ஐயா, எனக்கு மேரேஜ் ஆகி ஐந்து வருடம் ஆகுது. என் ஹஸ்பண்டுக்கு ஒரே அண்ணா இருக்கார். எங்கள் மாமியார் வீட்டில் லேண்டு பங்கு வச்சதில் எங்களுக்கு வர வேண்டிய லேண்டு என் மச்சான் எடுத்துக்கிட்டார். அந்த பிளேஸில் கன்னிப்பதி இருக்குது. இப்போ அந்த பதிக்கு முன்னாடி தண் தண்ணி தெளித்து கோலம் போடுறாங்க. பட் ஃப்ரைடே ஒரு தீபம் கொடுத்தா ஒரு தீபம் கூட ஏற்றவில்லை. இந்த கூடன் போடுறதுக்கு போல தப்பாக போட்டிருக்கீங்க.
பட் நான் என் வீட்டில் சவுத் வெஸ்டில் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு அகல் விளக்கு வச்சு கும்பிட்டு வர்றேன். ஏதாவது ஒரு ஃப்ரைடே பாலும் பழமும் வைக்கிறேன். பட் ஒன் வீக் முன்னாடி என் மாமியார் கனவுல கன்னிசாமி நான் ரொம்ப அழுக்காக இருக்கேன், எனக்கு உடம்பு நறுத்து எனக்கு உங்கள் எழுத்துக்கள் நிறைய புரியலை, எனக்கு வயிறு பசிக்குன்னு கேட்டுச்சு சொன்னாங்க கேட்டுச்சுன்னு சொன்னாங்க. அப்போ கன்னி என் வீட்டில் இல்லையா? நான் பூஜை பண்ணுறது சரியா? நான் கன்னியை நினைக்கும் போது வீட்டில் ஏதாவது ஒரு இன்செக்ட் வருது, என்ன ரீசன்? என்னாலையும் பதிக்கு போக முடியாது, அதான் என் வீட்டில் வச்சு கும்பிடுகிறேன் என்று கேட்டிருக்கிறார்கள். தெய்வத்தை தேடி மனிதன்தான் போக வேண்டுமே தவிர மனிதனை தேடி தெய்வம் வரக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலையை அந்த தெய்வத்திற்கு நாம் கொடுக்கவும் கூடாது. உங்களால் முடிந்தால் அந்த பதிக்கு சென்று வணங்குங்கள், அதுதான் சிறப்பு. வீண் பிரச்சனைகள் வேண்டாம். நாம் எதிரியை பார்ப்பது போல் அவர்களை பார்க்க வேண்டாம். அங்கே பதி இருந்தால் முறையாக சென்று வணங்குங்கள். ஒருவேளை அங்கே பதி எடுக்கவில்லை என்றால் உங்கள் வீட்டில் எடுத்து வைத்து வணங்குங்கள். இதுதான் சரியாக இருக்குமே தவிர வேறு எதுவாக இருந்தாலும் அது தவறுதலாகத்தான் போய் சேர்ந்துவிடும். ஒரு மதிலை தாண்டி இன்னொரு வீட்டில் இருக்கீங்க, ஒரு வீட்டுக்கு அடுத்த வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்தை போய் நீங்கள் அங்கே கும்பிடாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே தீபம் ஏற்றணும்னு நினைக்கிறீங்க. முதல்ல உங்கள் அத்தான் வீட்டில் முறைப்படி எடுத்திருக்கிறார்களா என்பதை கேளுங்கள், விசாரித்து பாருங்கள். அவ்வாறு முறைப்படி எடுக்காத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக முறைப்படி எடுக்கலாம். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வம் வந்து ஆடுபவர் வயது முதிர்வு காரணமாக இறந்துவிட்டால் பின்பு அந்த கன்னி தெய்வம் அந்த குடும்பத்தில் ஒருவரை தேர்ந்தெடுத்து வர எத்தனை வருடம் ஆகும்? அதாவது ஏற்கனவே ஒருத்தர் கன்னிக்கு ஆடி கணக்கு சொல்லிட்டு இருக்கிறார், அவர் இறந்துருந்தார். அடுத்த பிள்ளைக்கு அந்த கன்னி வரணும், அதுக்காக அந்த பிள்ளை காத்திருக்கு. இது வந்து ஒரு பெரிய காரியம். ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு உயிர் போயிருது, அதுக்கு அடுத்தாப்புல அந்த கன்னி யாரை தேர்ந்தெடுக்கும் என்று நமக்கு தெரியாது. அதை அந்த கன்னி தெய்வம்தான் முடிவு செய்ய இயலும். ஆகவே எந்த குழப்பமும் இல்லாமல் அந்த கன்னி தெய்வத்திடமே மன்றாடுங்கள். நிச்சயமாக அவர்கள் உங்களை வந்து உங்கள் மீதோ இல்லை உங்கள் குடும்பத்தில் வேறு யார் மீதோ வர நானும் வேண்டிக் கொள்கிறேன். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த கேள்வி.
கன்னி தெய்வம் குடும்பத்தில் மூத்த மருமகள் மேல்தான் வருமா? ஐயா, மருமகள் மேலே வராது. அப்படி வருதுன்னா கொஞ்சம் சந்தேகப்படுங்க, அதை விசாரிங்க. அப்படி வந்தால் அவர்களுக்கு பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் என்றால் கன்னி தெய்வம் அவர்கள் பெண் பிள்ளைகள் வழி தொடருமா? இல்லையெனில் அதே குடும்பத்தில் இளைய மருமகளுக்கு ஆண் குழந்தை இருந்து இருக்கிறது என்றால் ஆண் பிள்ளைகள் இருக்கும் வழி தொடருமா என்று கேட்டிருக்கிறார்கள். கன்னி தெய்வத்திற்கு ஆண் பிள்ளை இருக்கிறது, பெண் பிள்ளை இருக்கிறது, ஆகவே செல்கிறேன் என்றெல்லாம் செல்லாது. இப்போ இவ்வளவு தெய்வத்தை பற்றி பேசுகிறேன், இத்தனை மக்களுக்கு கன்னி தெய்வத்தை எடுத்துச் சொல்கிறேன். என் வீட்டிலே எனக்கு பிறந்தது எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள். அண்ணன் தம்பி பிள்ளைகளோட சேர்த்து சொன்னால், அக்கா தங்கச்சி பிள்ளைகளோட சேர்த்து சொன்னால் மொத்தம் பதினாறு குழந்தைகள். ஆனால் நான் பெற்றெடுத்தது என்று பார்த்தால் இரண்டு குழந்தைகள். அதற்குன்னு கன்னி ஏண்டா வராமல் போயிடுச்சா? எவ்வளோ பெரிய விஷயங்களை என்னை செய்ய வைத்திருக்கிறார்கள். அவர்களை நம்பி வரும் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கிறார்கள். அப்பேற்பட்ட கன்னி தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருக்கிறேன். அதுபோல நீங்கள் சந்தேகப்படாமல் கன்னி தெய்வமே துணை என்று நம்பி வணங்குங்கள். உங்கள் வீட்டில் வாழ வந்த பிள்ளைகள் மீது கன்னி தெய்வம் வராது என்பதை உறுதியாக அவர்களிடத்திலே சொல்லுங்கள். இது தெரியாமல் கன்னி ஆடுறேன் கன்னி ஆடுறேன்னு சொல்லி நிறைய வீடுகளில் கன்னிக்கு பதிலாக பேய் ஆடிக்கிட்டு கிடக்கு. அடுத்தபடியாக சிவன்ராஜ் என்பவர் இருநூற்றி நாற்பத்தைந்தாவது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி எழுதி அனுப்பியிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் பல. அவர்களில் சில மனிதர்கள் தெய்வம் இல்லை என்று சொல்வார்கள். சிலர் பேய் ஒன்று இல்லவே இல்லை என்று சொல்வார்கள். அவர்களுக்கு நான் ஒன்று சொல்வதென்றால், தெய்வம் என்றால் ரூபினிசா லைசால் அத்தைகளும், பேய்கள் என்றால் அத்தைகளால் அடித்து விரட்டி எரித்து கொள்ளும் சம்பவங்களை யார் பார்க்கிறார்களோ அவர்களுக்குத்தான் தெரியும் தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்று என்பதை அருமையாக எழுதி அனுப்பியிருக்கிறார் நாகர்கோயிலை சார்ந்த சிவன்ராஜ். வாழ்த்துக்கள் சிவன்ராஜ். மீண்டும் சிவன்ராஜ் இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். சூப்பர் அண்ணா, அத்தைகளின் அதிசயத்தையும் ஆச்சரியங்களையும் சொல்ல வார்த்தையே இல்லை அண்ணா. இது போன்ற பல அதிசயங்களை அத்தைகள் பண்ணியிருக்காங்க. இதில் இதுவும் ஒன்று. உலகத்தில் ஆச்சரியங்கள் ஏழு என்று சொல்கிறார்கள். அது எல்லாம் அதிசயம் அல்ல. இது போன்ற அத்தைகளின் அத்துணை செயல்களையும் அதிசயம் என்று சொல்ல வேண்டும். ரூபினிசா லைசால் அத்தைகள் கன்னி உறவு பிள்ளைகளுக்கு கிடைத்த அதிசயம். கன்னி தெய்வமே துணை என்று அனுப்பியிருக்கிறார். மகிழ்ச்சி உறவே, வாழ்த்துக்கள் அன்பு தம்பி சிவன்ராஜ் அவர்களே, வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ராஜகுமாரி ராஜேஷ், கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. அண்ணா, கன்னி தெய்வத்தின் மூத்த மகனாகிய உங்களுக்கு உங்கள் தங்கை தலை வணங்குகிறேன். அண்ணா, உங்கள் பணியை யாராலும் செய்யவே முடியாது. அண்ணா, கன்னி தெய்வமே துணை. அண்ணா, ரூபினிசா லைசால் அத்தைகள் துணை. கன்னி தெய்வ உறவுகள் அனைவருக்கும் அத்தைகள் அருள்வாக்கு எல்லோருக்கும் அண்ணா கிடைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்.
உத்திரகுமார், கன்னி தெய்வம் துணை, உங்களின் உழைப்புக்கு மதிப்பு ஈடுகட்ட முடியாது ஆசானே, கன்னி தெய்வம் துணை என்று அனுப்பியிருக்கிறார். மகிழ்ச்சி உறவே. கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதம் இருக்க பொழுது தான் இந்த மாதிரிலாம் பேச முடியுது. இல்லைன்னா இந்த மாதிரிலாம் பேச்சு வரவே வராது. இதுதான் உண்மை. மீண்டும் கலா கலா என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். வணக்கம் ஐயா, நான் ஆசிரியராக பணிபுரிகிறேன். என் கணவர் குடிப்பவர். நான் இரண்டு முறை வீட்டில் சாமி கும்பிடுவேன். ஆனால் கடந்த ஆறு மாதமாக சாமி பாடல் அம்மன் பாட அம்மன் கோயிலுக்கு போனால் உடம்பு சிலிர்த்து சாமி வருகிறது. கன்னி அம்மாவா என்றால் எப்ப அழைத்தாலும் வாய் வரு அழைத்தாலும் வருகிறது. வாய் திறக்கவில்லை. முன்பு எல்லாம் அழுகும், இப்போது சிரிக்கிறது. சாமி வரும்போது என் மேல் வருவதை நான் விரும்புகிறேன். வாக்கு கேட்டால் சரியாக சொல்வார்களா? சாமி அழைத்தால் என் குடும்பத்தில் உள்ளவர்கள் பதில் சொல்வார்களா என்று என்னிடத்தில் கேட்டிருக்கிறீர்கள். நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லிட்டேன், வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைகள் மீது கன்னி தெய்வங்கள் வருவதில்லை. ஏற்கனவே இரத்த சம்பந்தமான பிள்ளைகளாக இருந்தால் அவர்களை தேர்ந்தெடுப்பார்களே தவிர இரத்த சம்பந்தம் இல்லாதவர்களை ஆசீர்வதிக்க மட்டும்தான் செய்வார்களே தவிர அவர்கள் மீது வருவார்களா என்றால் வர இயலாது. நன்றி. அம் ஐம்பத்தைந்தாவது பதிவை பார்த்துவிட்டு ஒருவர் ஒரு கேள்வி எழுதி அனுப்பியிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். ஆண்டோ, அக்கா மகள் என்று விட்டால் அக்கா ஓம் என்று விற்றார். இரண்டாவது, என்னை கல்யாணம் பண்ணியிருக்க என் மேலே வருமா, இல்லை அக்கா அப்பா மேலே வருமா சொல்லுங்க, எனக்கு ஆரல்வாய் மொழி என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி அம்மா. இது வந்து உங்கள் அக்காவின் மகள். ஆகவே உங்கள் அக்காவை அவர்களது இல்லத்தில் வைத்து இந்த கன்னி தெய்வத்தை வழிபடச் சொல்லுங்கள். அவர்கள் வழிபடவில்லை என்றால் நீங்கள் எடுத்து வழிபடுங்கள், தவறில்லை. ஆனால் தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் அவர்களை வழிபடச் சொல்லுவது நீதி. அவர்கள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வழிபடலாம் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். அண்ணா, கன்னி தெய்வம் விளக்கிற்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைக்கலாமா சொல்லுங்க அண்ணா என்று கேட்டிருக்கிறீர்கள். தாராளமாக வையுங்கள். அந்த தெய்வம் அதை ஏற்றுக்கொள்ளும். அதை விளக்காக பார்க்காதீர்கள், உங்கள் வீட்டு கன்னி தெய்வமாக பாருங்கள். மகிழ்ச்சி உறவை. அடுத்தபடியாக ஒரு கேள்வி.
இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது பதிவை பார்த்துவிட்டு திண்டுக்கல்லிலிருந்து ஈஸ்வரி, எந்த முடிவாக இருந்தாலும் கன்னி தெய்வத்திடம் சீட்டு எழுதி கேட்குமாறு சொன்னீர்களே, உலக தெய்வமும் உங்களோடு இருக்கட்டுமா என்று அவர்களிடமே கேட்கலாமா? தயவு செய்து இதற்கு பதில் தாருங்கள் என்று கேட்டிருக்கிறார். இந்த கேள்வியே என்னை பொறுத்தவரையில் முட்டாள்தனம். இதை கேட்பதற்கு என்னிடத்தில் ஏன் சொல்ல வேண்டும்? நான் வந்து முதல்ல இருந்தே தெளிவாக சொல்கிறேன், கன்னி தெய்வம்னா அதை உலக தெய்வத்தோடு வைத்து வணங்கக்கூடாது, அதை தனியாக வைத்து வழிபட வேண்டும் என்று சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்படி குழப்பவாதி மாதிரி குழப்பிக்கிட்டு நான் இதை அங்கேயே குலுக்கி போட்டு கேட்கலாமா அப்படின்னா கேட்டுக்கோங்க. உங்கள் தலைவிதி பதி படி நடக்கட்டும். வாழ்க்கையில் முன்னேறினா முன்னேறுங்க, முன்னேற முடியாமல் போனால் போயிட்டு போங்க. சின்ன பிள்ளைத்தனமாக யோசிக்காதீங்க. அப்படி யோசிப்பதாக இருந்தால் என்னுடைய நேரத்தை வீணாக்க வேண்டாம். தெளிவாக எல்லார்ட்டையுமே சொல்கிறேன், என்னுடைய பதிவுகளை முதலிலிருந்தே பாருங்கள் என்று. இப்படி பார்க்காதவர்கள் தான் இப்படிப்பட்ட கேள்விகளை எல்லாம் என்னிடத்தில் வந்து கேட்பார்கள். சரி, போகட்டும், அடுத்த கேள்விக்குள் செல்வோம். கன்னி தெய்வம் துணை ஐயா, வணக்கம் அண்ணா. உங்களுடைய பேச்சு வேற லெவல் அண்ணா. உங்களிடம் எவ்வளவோ சந்தேகங்கள் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறேன். என் மனதில் தோன்றும் அனைத்து கேள்விகளுக்கும் தாங்கள் பதில் கூறிக்கொண்டே இருக்கிறீர்கள். நேற்று ஒரு பதிவை பார்த்துவிட்டு என் உடம்பெல்லாம் புல்லரிக்கிறதே அண்ணா என்று மெசேஜ் போட நினைத்தேன். நினைத்த அடுத்த நொடியில் ஒரு சகோதரி கேட்கிறார்கள், நான் என்னதான் தினம் தினம் எங்கள் வீட்டில் கன்னிமார்கள் கன்னியம்மாக்களுக்கு நடத்தும் அதிசயங்களுக்கு அளவே இல்லை. உங்கள் பேச்சை கேட்கும்போது நாங்கள் சந்தோஷப்படுவதை விட கன்னி அம்மாக்கள் மிக மிக சந்தோஷம் அடைவார்கள். உங்கள் பேச்சை கேட்கும்போது தாயை பார்த்து சேய் போல சந்தோஷத்தில் துள்ளி விளையாடுகிறார்கள். கன்னி தெய்வமே, கன்னி தெய்வமே துணை அண்ணா, என் பெயர் ஈஸ்வரி என்று கூறியிருக்கிறார்கள். உண்மைதான் ஈஸ்வரி அவர்களே, நீங்கள் சொல்லும் வார்த்தை நூறு சதவீதம் உண்மை. மனிதன் எவ்வாறு சந்தோஷப்படுகிறானோ இல்லையோ, கன்னி தெய்வங்கள் மிக மிக சந்தோஷத்தில் இருப்பார்கள். நான் ஒரு வீட்டிற்கு வருகிறேன் என்றால் அந்த வீட்டில் உள்ள கன்னி மட்டுமல்ல, அந்த தெருவில் இருக்கும் அத்தனை கன்னிகளும் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆகா, நம் மகன் வந்திருக்கிறானே, எதற்காக வந்திருக்கிறான், என்ன சொல்லிக் கொடுக்கப் போகிறான் என்றெல்லாம் அவர்களும் ஆசீர்வாதத்தோடு ஆசையோடு நின்று கொண்டிருப்பார்கள். பேச வந்த என்னை ஆசீர்வதித்தும் வழி அனுப்புவார்கள்.
மகிழ்ச்சி உறவுகளே, நிறைய கேள்விகள், அத்துணை கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். என்னிடத்தில் நிறைய கேள்விகள் வெயிட்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தர ஆசை, தந்து விடுவேன் என்று கூறிக்கொண்டு அடுத்த ஒரு கேள்வியை வாசிக்கிறேன். ஒரு சின்ன சந்தேகம் அண்ணா, கன்னி விளக்கில் தீபம் ஏற்றிய பிறகு அந்த தீபத்தில் இருந்து ஊதுபத்தியும் சூடகத்தையும் பொருத்தலாமா என்று கேட்டிருக்கிறார். இல்லை என்றால் ஊதுபத்தியும் சூடகத்தையும் தீப்பெட்டி மூலமாக பொருத்தலாமா? நாங்கள் தீப்பெட்டி மூலம்தான் எல்லோருமே பொருத்துகிறேன், எல்லாமே பொருத்துகிறேன் என்று கூறியிருக்கிறார். அதுதான் சரி. தீப்பெட்டி மூலமாக பொருத்துவது தான் சரி. உடம்பு மாச்சல்ல அவசரப்பட்டு அந்த தீபத்திலே ஏற்ற வேண்டாம். ஆனால் ஏற்றுவதனால் தவறா என்றால் தவறு இல்லை, அதையெல்லாம் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். இடவசதி குறைவான வீட்டில் தென்மேற்கு புறம் கன்னி தெய்வத்தையும் வடக்கு புறம் உலக தெய்வத்தையும் இரண்டிற்கும் நடுவில் திரைமறைத்து வணங்கலாமா? வணங்கலாம். ஆனால் கன்னி தெய்வத்தின் திருநேறு உலக தெய்வத்திற்கு போக வேண்டாம், அவர்கள் கூட ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் கன்னி தெய்வத்தின் திருநேறு கன்னி தெய்வத்திலே தவிர வேறு எங்கும் செல்லக்கூடாது. உலக தெய்வத்தின் திருநேறு இங்கு வரக்கூடாது. அந்த அளவிற்கு புனிதமாக வைத்து வணங்குவதாக இருந்தால் வணங்குங்கள். கன்னி தெய்வம் துணை.